ஸோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலை சுற்றுலா தலத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ நண்பர்களே, கொல்லிமலை சுற்றுலாவோட முதல் பாகம் நம்மளுடைய Village Database சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. வாங்க இந்த கொல்லிமலையோட இயற்கை அழகை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த subscribe பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நண்பர்களே, கொல்லிமலை சுற்றுலாவோட முதல் பாகம் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அறப்பளீசுவரர் கோயில், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, சிற்றருவி, அது மட்டும் இல்லாமல் கொல்லிமலை பற்றின சுவாரஸ்யமான தகவல்லாம் வந்து அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வந்துருங்க. கொல்லிமலையை பற்றி சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு இந்த மாதிரியான பழந்தமிழ் நூல்களில் இந்த மலையை பற்றின குறிப்புகள் இருக்கு. கொல்லிமலையை ஆண்ட கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரான வல்வில் ஓரி அப்படிங்கிறவரு ஒரே அம்புல சிங்கம், கரடி, மான், காட்டுப்பன்னி இந்த மாதிரியான விலங்குகளை வேட்டையாடினதாகவும் அவருடைய வீரத்திறமைய பாடல்கள் மூலமா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம கொல்லிமலையில மேலே ஏறிக்கிட்டு இருக்கும்போது எழுபது கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து வரக்கூடிய இடம் செம்மேடு. அந்த இடத்துல ரொம்பவே குறைந்த விலையில மிளகு, ஜீரகம், சிறுதானிய வகைகள் எல்லாமே வந்து ரொம்பவே குறைந்த ரேட்ல வந்து இங்க கிடைக்குது. அதாவது கொல்லிமலையிலே விளையக்கூடிய ஒரு சில பொருட்கள் வந்து அங்க வச்சிருந்தாங்க. ஒரு சில பொருட்கள் வந்து வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து தான் இங்க வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல தரமான மிளகு ஒரு கிலோவுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள நம்ம வந்து வாங்கிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடம்புக்கு சக்தி தரக்கூடிய அந்த திணை, ராகி, வரகு, ஸோ இந்த மாதிரியான ஏகப்பட்ட சிறுதானியங்களை வந்து நம்ம கொல்லிமலையில இருந்து வாங்கிட்டு வர முடியும்.
மொச்சக்கொட்டை, காராமணி, ஸோ இந்த மாதிரியான பொருட்களும் வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். இது எல்லாமே வந்து அந்த கொல்லிமலை மக்களோட நிலத்துல விளைஞ்ச பொருட்கள். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து மறக்காம வாங்கிட்டு வரலாம் அங்கிருந்து. இந்த கடைகளுக்கு பக்கத்திலேயே கொல்லிமலை விவசாயிகளோட சந்தை ஒன்று இருக்கு. அந்த சந்தைக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா கொல்லிமலையில விளையக்கூடிய அந்த பழ வகைகள் வந்து நம்மளுக்கு அங்க கிடைக்கும். மலைவாழை, அன்னாச்சி பழம், பலாப்பழம், ஸோ இந்த மாதிரியான பழங்கள் வந்து அந்த இடத்துல வந்து வித்துக்கிட்டு இருந்தாங்க. விலை வந்து கணிசமாக இருந்தாலும் நம்ம தரமான பொருட்களை அங்கிருந்து வாங்கிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் மலையில விளையக்கூடிய அந்த நாட்டு சீத்தாப்பழம் அங்கே வந்து வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வாங்கலாம். அதுக்கடுத்து அந்த மலையிலேயே வந்து கிடைக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி, இது எல்லாமே வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். இஞ்சி பொறுத்தவரையிலையும் நல்ல தரமான இஞ்சி, அதுவும் மலையிலே விளைந்த அந்த இஞ்சி வந்து கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வந்து அங்கே கிடைக்குது. ஸோ இதையெல்லாமே நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஸோ இதையெல்லாமே வந்து நீங்கள் கொல்லிமலையில் அங்கே சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது வாங்கிட்டு வாங்க. ஏன்னா இங்கேருந்து போகும்போதே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதை நீங்கள் கூடவே வச்சுக்கிட்டு சுற்ற வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையிலையும் கொல்லிமலையை சுற்றி பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது அதை வாங்கிட்டு வாங்க. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, மலையில் இருக்கக்கூடிய ஒரு சில சமதளமான இடங்கள்ல வந்து நெல் பயிரிடுறாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த குளுமையான சூழ்நிலை தான் வந்து இதுக்கு காரணம். ஸோ அதனால தான் அந்த இடத்துல நெல் வந்து விளையுது. ஸோ அங்கேயே விளையக்கூடிய அந்த சிகப்பு அரிசியும் வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஒரு சில இடங்கள்ல வந்து காப்பி தோட்டங்களை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போ சீசன் முடிஞ்சிட்டதுனால ஒரு சில காப்பி கோட்டைகள்ல வந்து இருந்தது. அங்கிருந்து நம்ம போகக்கூடிய வழியில பிஏ ரெசார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் வரும். அந்த ரெசார்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் போனதும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோடு பிரியும். லெஃப்ட் சைடு நம்ம போனோம் அப்படின்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அறப்பளீசுவரர் கோயில், ஸோ இந்த மாதிரியான இடம்லாம் வரும். அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டதுனால இந்த டைம் நம்ம ரைட் சைடில் உள்ளே போக போகிறோம்.
நம்ம ரைட் சைடில் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தோம்னா சீக்குப்பாறை வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வரும். ஸோ அந்த வியூ பாயிண்ட்ல ஒரு பில்லர் இருக்கும். அந்த பில்லர்ல இருந்து நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை வந்து பார்த்து ரசிக்க முடியும். அங்கேயே ஒரு கோபுரமும் இருக்கும். அந்த கோபுரத்து மேலே நின்றுக்கிட்டும் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த இடத்துல நின்று அந்த கொல்லிமலை, கொல்லிமலையோட அடிவாரம், ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய அந்த கொல்லிமலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல நின்று நம்ம அந்த இயற்கை அழகை வந்து பார்க்கறது ரொம்பவே அற்புதமான ஒரு தருணமாக இருக்கும். சப்போஸ் நம்ம கூட குழந்தைகள் வந்தாங்க அப்படின்னா அந்த கம்பி மேலே ஏறாமல் அவங்கள பாதுகாப்பாக பார்த்துக்கணும். பல அடி உயரத்துக்கு பள்ளத்தாக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு நம்ம வெளியே வரும்போது நம்ம வண்டி நிறுத்துகிற இடத்துல ஒரு டீ கடை இருந்தது. ஸோ அங்கே போய் டீ குடிக்கலான்ட்டு போனோம். அங்கே வந்து ஹோம்மேட் சாக்லேட் எல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களே வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறதா வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் டீ, காஃபி, ஸோ இதெல்லாமே வந்து அங்கே கிடைச்சிது. அந்த இடத்துல ஒரு டீயை நம்ம குடிச்சிட்டு அங்கேருந்து நம்மளுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல இருந்து நம்ம போன இடம் தாவரவியல் பூங்கா. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போனோம். தாவரவியல் பூங்கா அப்படின்ட்டு தான் பேர். ஆனால் அந்த இடத்துல வந்து பராமரிப்பே இல்லை. ஸோ நாங்கள் போகும்போது ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை. உள்ளே போயிட்டு பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த தாவரவியல் பூங்காவை பொறுத்தவரையிலையும் ஸ்கூல் முடிஞ்சு லீவில் வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் வரும்போது தான் இதை வந்து முறையாக பராமரிக்கிறதா வந்து சொன்னாங்க. மற்ற டைமில் கூட்டம் கம்மியாக வர்றதுனால அதை வந்து பராமரிக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அந்த தாவரவியல் பூங்காவுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு சின்னதாக உட்கார்ற இடம் இருந்தது. அது பார்க்கறதுக்கு ஒரு போட்டில் சேர் போட்டுட்டு நம்ம உட்காந்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் வந்து அதை உருவாக்கி இருந்தாங்க. இந்த கொல்லிமலையை பொறுத்தவரையிலையும் முனிவர்கள் வந்து தவம் செய்யறதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு இடம். இந்த முனிவர்கள் வந்து தவம் செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் வந்து அவங்கள வந்து தடுக்குமா.
ஸோ அப்போ அவங்க அங்கே இருக்கக்கூடிய கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு காவல் தெய்வத்தை வந்து வேண்டியிருக்காங்க. அந்த முனிவர்களை அந்த கொல்லிப்பாவை அப்படிங்கிற தெய்வம் தான் வந்து காப்பாத்திருக்கு. அந்த கொல்லிப்பாவை அப்படிங்கிற காவல் தெய்வத்துக்கு அந்த கொல்லிமலையிலேயே ஒரு கோயிலும் இருக்கு. அதையும் நீங்க மறக்காம பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம அங்கிருந்து போன இடம் படகு இல்லம். படகு இல்லத்துல நம்ம வண்டியை நிறுத்திட்டு போனதும் நம்மளுக்கு பத்து ரூபாய் வந்து கட்டணமா வசூல் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம படகு சவாரி போனோம் அப்படின்னா அதுக்கு தனி கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு உள்ள போகும்போது சிறுவர்கள் விளையாடுறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன பூங்காவும் அங்க இருந்தது. அங்கிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ஒரு ஏரி வரும். அந்த ஏரியில வந்து தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ஏரிக்கு நடுவுல ஒரு குட்டி தீவு மாதிரி இருந்தது. அது பார்க்கவே ரொம்பவே அழகா இருந்தது. அங்க நம்ம படகுல போகக்கூடிய இடத்துல ஒரு சில படகுகள் இருந்தது. அதுல ஒரு சில படகுகள் மட்டும்தான் கண்டிஷன் நல்லா இருந்தது, ஒரு சிலது வந்து டேமேஜா இருந்தது. இந்த ஏரி வந்து ரொம்பவே ஆழம் குறைவு அப்படின்றதுனால இந்த ஏரியில வந்து நம்ம தைரியமா படகு சவாரி போகலாம். ஸோ நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த படகு சவாரி நம்ம போகும்போது சைடில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த பூக்களை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து ஜாலியாக அந்த படகு சவாரியும் போயிட்டு வர முடியும். இந்த கொல்லிமலையை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எந்த சந்தில் போனாலுமே கடைசியாக நீங்கள் போய் சேர்ற இடம் செம்மேடு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து சேருவீங்க. ஸோ அதனால நம்ம ஏதோ ஒரு வழியில் உள்ளே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லை. நீங்கள் எந்த சந்தில் உள்ளே போந்தாலுமே கடைசியாக நீங்கள் செம்மேட்டில் தான் வந்து நிற்பீங்க. இந்த கொல்லிமலையை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். இந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய சீசன் டைம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த இடத்துக்கு வரலாம். இல்லை நான் அங்கே இருக்கக்கூடிய அந்த குளிரை வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதங்களில் வந்து நீங்கள் வரலாம். இல்லை நான் குழந்தைகளோட குடும்பத்தோட அங்கே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதும் உடனே கிளம்பி இந்த இடத்துக்கு வந்துருங்க. இந்த கொல்லிமலையை பொறுத்தவரையிலையும் அரிய வகை மூலிகைகள் வந்து ஏகப்பட்டதாக கொட்டி கிடக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அந்த கொல்லிமலையில் ஜோதி புல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளை வந்து அப்படியே மாயமாக மறைய வைக்கக்கூடிய ஒரு மூலிகை வந்து இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். நண்பர்களே, மொத்தத்தில் நம்ம இரண்டு நாள் வந்து இந்த கொல்லிமலையில சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு சிறந்த இடம். ஸோ இந்த கொல்லிமலை நம்ம வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம சூப்பரான ஒரு ரெசார்ட்ல வந்து நம்ம தங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு பத்து பேர் வரோம் அப்படின்னாலும் ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூபாயில் வந்து நீங்கள் பத்து பேரும் வந்து இந்த கொல்லிமலையில் வந்து தங்க முடியும். ஸோ அது எந்த ரெசார்ட் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த ரெசார்ட்டை பற்றின முழு தகவலும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த subscribe பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.